தமிழக வெற்றி கழக தலைவர் அன்பு தம்பி விஜய் அவர்களுக்கும் அதன் பொதுச் செயலாளர் அன்பு சகோதரர் புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கும் நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் வாழ்த்து தெரிவித்துள்ளார். நடிகர் விஜய் தொடங்கிய தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை அதிகாரப்பூர்வமாக அரசியல் கட்சியாக தேர்தல் ஆணையம் அங்கீகரித்திருக்கும் நிலையில் நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் தனது ட்விட்டர் பக்கத்தில் தமிழ்நாடு அரசியலில் புதிய மாற்றத்தை உருவாக்கும் நோக்கத்தில் என் ஆருயிர் இளவல் அன்பு தளபதி விஜய் அவர்களின் தலைமையில் தொடங்கப்பட்ட தமிழக வெற்றி கழகத்தை அரசியல் கட்சியாக பதிவு செய்தமையை இந்திய தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொண்டிருக்கின்ற செய்தி அறிந்து பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அன்பு பம்பி தம்பி விஜய் அவர்களுக்கும் அதன் பொதுச் செயலாளர் அன்பு சகோதரர் புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கும் ஏனைய நிர்வாகிகள் அனைவருக்கும் என் அன்பினையும் வாழ்த்தினையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று சீமான் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் சீமான் அடிக்கடி விஜய் பற்றி புகழ்ந்து பேசி வருவது அவருடன் கூட்டணி வைக்க சீமான் அடித்தளம் போடுகிறாரா என்கின்ற சந்தேகம் எழுந்துள்ளதாக தகவல் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.